கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களை தாயின் கருவில் உருவாகும் முன்பதாகவே அவர் அறிந்திருக்கின்றார், பெயர் சொல்லி அழைத்தும் இருக்கின்றார். அப்பேற்பட்ட தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும், எப்படி அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தையும் அவர் ஏற்கனவே அறிந்தும் இருக்கின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் அவர் முன் குறித்திருக்கின்ற திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் நினையாத நேரத்தில், இப்படியெல்லாம் நடக்குமா என்று நினைத்து பார்க்காத தருணத்தில் சிலரை விட்டு நம்மை பிரித்து எடுக்கின்றார், சில இடங்களை விட்டு நம்மை தனிமைப்படுத்துகின்றார். வேதத்தில் அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகிற பொழுது, ஈசாக்கின் மனைவியாகிய ரெபேக்காள் கர்ப்பவதியாக இருந்த பொழுது அவங்க வயிற்றுல இரட்டையர்கள் இருப்பதை தேவன் வெளிப்படுத்தினார் இல்லையா? அப்பொழுது அவர் சொன்ன வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? இளையவன் யாக்கோபு, மூத்தவன் ஏசா. ஆனால் இளையவன் தான் பலன் கொண்டு அவன் பெருகுவான் என்பதையும், அந்த இளையவனை மூத்தவன் சேவிக்கத்தக்க அளவிற்கு இளையவனானவன் கர்த்தருடைய நாமத்தினால் மேன்மையான வாழ்க்கையை பெற்றுக்கொள்வான் என்று ஏற்கனவே தேவனுடைய திட்டம் கர்ப்பத்தில் அந்த யாக்கோபு இருக்கிற பொழுதே தேவனால் முன்னறிவிக்கப்பட்டது. இப்ப தேவனுடைய திட்டம் நிறைவேற வேண்டும் அல்லவா? காரியங்கள் அதற்கு ஏற்றவாறு அமைகிறது. ஏசா அவ்விடத்திலே அவனுக்குரிய ஆசீர்வாதங்களை யாக்கோபுக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்காக சேஷ்டபுத்திர பாகத்தை விட்டு கொடுக்கிறார் இல்லையா? இது தேவனுடைய திட்டம் நிறைவேறும்படியாக நடந்தது. அவ்விடத்துல ஏசாவுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை யாக்கோபு வாங்கி கொள்ளுகின்றார். இந்த நேரத்துல தான் எந்த காரியம் நடைபெறுகிறது? தன்னுடைய தகப்பன் தாயை விட்டும் சகோதரனாகிய ஏசாவை விட்டும் கடந்து வேறு ஒரு தேசத்துல போய் வாசம் பண்ணும்படியாக யாக்கோபுக்கு ஒரு சூழல் உருவாக்கப்படுகிறது. இங்கே இருந்தால் ஏசா கொன்று போட்டு விடுவார் என்கின்ற பிரச்சனையின் மத்தியிலே யாக்கோபு தன் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பெற்றோரால் அனுப்பி வைக்கப்படுகின்றார் இல்லையா? அவர் நினைத்தே பார்க்கல, இப்படி ஒரு பிரிவினை உண்டாகும், இப்படி நான் இடம்பெயர்ந்து போக வேண்டிய ஒரு நிலைமை வருமா? அவர் போகிற பொழுது ஐஸ்வர்யவானாகவா போனார்? யாக்கோபு போகிற பொழுது வெறும் கோலும் கையுமாகத்தான் பிழைக்க போனது மாதிரி ஒன்றுமே இல்லாத ஒரு நிலைமையில கடந்து போகிறார் யாக்கோபு. அந்த நிலைமையில அவங்க வாழ்க்கையில என்ன நடந்தது வாசிக்கிற பொழுது ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 28, 29 அதனுடைய தொடர்ந்து அதிகாரங்களை இங்க தியானிக்கிற பொழுது தெரியும் இல்லையா? வெறும் கோலும் கையுமாக பிழைக்க போன யாக்கோபை தேவன் இரு பரிவாரங்களோடு கூட திரும்பி வர பண்ணினதை நாம் வேதத்திலே பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில் அவரை இங்கிருந்து பிரித்து எடுத்து தனிமைப்படுத்தி ஒரு இடத்துல நிறுத்தினால்தான் அந்த மனிதனை உருவாக்க முடியும், அந்த மனிதனோடு கூட தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற முடியும், தேவன் அவர் மீது வைத்திருக்கின்ற எல்லா விதமான தரிசனங்களையும் நோக்கங்களையும் கொடுக்க முடியும் என்று அவர் முன்கூட்டி அறிந்தபடியினால் இந்த இடத்துல இருந்து அவரை பிரித்து தேவன் தனிமைப்படுத்தி பிரச்சனையினூடாக வெளியே கொண்டு வந்தார். இன்னைக்கு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைக்கலாம், நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல, உண்மையா இருக்கிறேன், உண்மையா நேசிக்கிறேன், உண்மையா நான் வேலை செய்கிறேன், உண்மையா எல்லா காரியத்திலையும் பயந்து வாழுகிறேன். ஆனா தேவன் ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே சிலரை விட்டு என்னிடமிருந்து பிரித்து எடுக்கின்றார்? சிலர் என்னை விட்டு ஏன் கடந்து போறாங்க? சில இடங்களை விட்டு நான் தனிமைப்படுத்தப்படுகிறேன். எதினால்? ஒரு கூட்டம் நண்பர்கள் இருக்கிறாங்க, என்ன மட்டும் ஒதுக்குறாங்களே, நான் மட்டும் இன்னைக்கு தனிமையா இருக்கிறேன். சில வேளைகளில் நான் எல்லாருக்கும் உண்மையா இருக்கிறாங்க, என்ன மட்டும் அற்பமா பார்த்து ஒதுக்குறாங்க. இன்னைக்கு பல நேரங்களில் நம்ம நினைக்கத்தக்காத அளவிற்கு சில நேரங்கள் உறவுகள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில், பல நிலைகளில் தேவன் உங்களை பிரித்து தனிமைப்படுத்துகிறார் என்று அது மனுஷனால் உருவாக்கப்படுகிற காரியங்கள் அல்ல. உங்கள் வாழ்க்கையில் அவர் வைத்திருக்கிற திட்டங்கள் நிறைவேற்றப்படும்படியாக சில மனிதர்கள் வாழ்க்கையை விட்டு, சில பழக்க வழக்கங்களை விட்டு, சில இடங்களை விட்டு, சில உறவுகளை விட்டு அவர் பிரித்து தனிமைப்படுத்தி வைக்கின்றார் என்றால் தேவனுடைய திட்டமும் தேவனுடைய நோக்கமும் தேவனுடைய தரிசனமும் அவருடைய எல்லா விதமான காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றும்படியாக அந்த தடைகள் மத்தியிலிருந்து தேவன் ஏற்படுத்தின இடத்திலே கொண்டு நிலை நிறுத்துகின்றார். எனவே இப்பேற்பட்ட காரியங்கள் நடக்கிறது என்பதற்காக உண்மையுள்ள மனுஷனாக எனக்கு இப்பேற்பட்ட நிலைமை என்று கேள்விகள் எழுப்பாதபடி, அப்பா உங்க சித்தம் என் வாழ்க்கையில் செயலாக மாறட்டும், அதற்கு நானே ஒப்பு கொடுக்கிறேன். வெறும் கோலும் கையும் தான் என் கையில இருக்கப்பா, ஆனா நீங்க என் கூட இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு யாக்கோபை போல நம்பி உங்கள் பயணத்தை தொடருவீர்களே ஆனால் அங்கே இரு பரிவாரங்கள் உங்களுக்கும் காத்திருக்கும் என்பதனை மறந்து விடாமல் வழியை காட்டின தேவனுக்கு பின்பதாக உங்கள் வழியை அமைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக தேவன் உங்களுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற திட்டங்களையும் எதிர்காலத்தின் தரிசனங்களையும் அவருடைய விருப்பம் போல நிறைவேற்றி கொடுப்பார். உங்கள் வாழ்க்கை வளமாக மாற ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் எங்கள் வாழ்க்கையில எதை செய்தாலும் எங்கள் தீமைக்காக அல்ல, நன்மைக்காகவே செய்து முடிக்கிறவர். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத திருப்பங்களை நீர் உருவாக்குகிறீரே என்றால் அது எங்களுக்காக காரியங்களையும் தீமைக்கு நாங்கள் உட்படாத படிக்கும், பாதாளத்தின் வாசல்களுக்குள் நாங்கள் ஆண்டவரை நுழையாத படிக்கும் தேவன் எங்களை காப்பாற்றும் விதமாகவும் உங்க நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில கொடுக்கும்படியாகவும் எங்கள் மீது வைத்திருக்கிற நோக்கத்தை நிறைவேற்றும்படியாகவும் நீரே உருவாக்கின காரியங்கள் என்று நாங்கள் அறியும்படியான ஒரு ஞானத்தையும் கிருபையும் எங்களுக்கு அனுதினமும் தந்தருள வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களில் எங்களை ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.